வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன், இணைவோம் ஒற்றுமையுடன். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எதை பார்க்க போகிறோன்னா, எஸ்பிஓ பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் நேற்றிரவு ஒரு செய்தி வந்துள்ளது. திரு சங்கர் சார் அவர்கள் ஒரு ஆடியோ பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அந்த ஆடியோவை எல்லாருமே எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் போய் கேளுங்க. எஸ்பிஓ பற்றி நம்ம அதில் பார்க்க போகிறோம் வாங்க. மாற்றம் என்றுமே மாறாது என்பார்கள். அந்த மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் நாம் ஏற்றுக்கொண்டால் நம் வாழ்வில் என்றுமே ஏற்றம் வரும் என்பது இங்கு நிதர்சனமான உண்மையாகும். அதுபோல் அவ்வப்போது ஒவ்வொரு விஷயமாக மாறிக்கொண்டே வருகிறது. அது நம் ஏற்றத்திற்கான வழியாகவும் நாம் எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், ஒவ்வொரு விஷயமாக நாம் காண்போம்.
Let's go.
Sales டீமை பார்ப்போம். Sales team coupon code purchase பண்ணும் தருணம் வந்துவிட்டது. இதுவரை வித்ராவல் வந்தவர்கள் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ண தயாராக இருங்கள். இனிமேல் வரப்போவர்களும் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ண தயாராக இருங்கள். நிலையாக 10,000 ரூபாய் இருந்தால் 13,000 ரூபாய் 3 மாதம் கழித்து 13,000 ரூபாய்க்கு நாம் பொருளாகவும் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது பணமாகவும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நேற்று இரவு வந்த ஆடியோவில் சங்கர் சார் அவர்கள் கூறியுள்ளார். பை மோட்டில் தான் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் செய்ய போகிறோம் என்பதை தெளிவாக கூறியிருக்கிறார். மேலும் 100 அல்லது 100க்கு கீழ் வித்ராவல் கொடுத்தவர்களுக்கு பேமெண்ட் வராது. அந்த பேமெண்ட் ஆனது வாலெட்டில் ஆட் ஆகும். இதை தெளிவாக ஆடியோவில் கூறியுள்ளார். எல்லோரும் நோட்டீஸ் போர்டில் சென்று அந்த ஆடியோவை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வித்ராவல் தாமதமாகும் நிலையை பற்றியும் கூறி எஸ்பிஓ நிறுவனம் தற்பொழுது அனைத்தையுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்புரிந்து வருகிறது. கடந்த ஆண்டு வித்ராவல் நமக்கு அதிகமாக வந்ததால் தான் இடையில் பல மாதங்கள் வேலை நிறுத்தம் வந்தது என்பதை நாம் அறிவோம். அதிகமானோர் அறிந்திருக்கவும் கூடும். அதே நிலை மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அரசாங்க வங்கிகளின் நிலைகளுக்கு கட்டுப்பட்டு நமக்கு வித்ராவல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் காலதாமதமும் ஆகிறது. இம்முறை அதிகமாக பண பரிவர்த்தனை செய்தால் மறுபடியும் வேலை நிறுத்தம் வந்துவிடும். அடுத்த கொடுக்க போகும் வித்ராவல் 7 நாளுக்குள் வர வேண்டும் என்றால் நாம் சற்று பொறுமையாகத்தான் இருந்து நம் பணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக கூறியுள்ளார். நன்றி, வாழ்த்துக்கள்.